தலைவர் இந்த மாவீரர் நாளின் போது உங்கள் முன் தோன்றி உரையாற்றுவார். எதிர்பார்த்து காத்திருங்கள். தலைவரின் நிழலாக செயல்பட்டு கொண்டிருப்பவர் புலனாய்வு துறையின் தந்தையாக இன்றைக்கு உலகம் வியக்கும் அளவுக்கு ஒரு புலனாய்வுத்துறையை கட்டியமைத்த பொட்டம்மான் அவர்கள் இன்றைக்கும் தலைவரின் நிழலாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். நிச்சயமாக அவருடன் அணி உலக நாடுகள் எங்கும் பரந்து விரிந்து செயல்பட துவங்கி இருக்கின்றது. நிச்சயமாக உங்களிலும் சிலர் அவர்களுடைய அணியில் முகவராக வேலை செய்வராக கூட இருக்கலாம். நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாவீரர் நாளில் தலைவர் உரை நிகழ்த்தப்படும். எதிர்பார்த்து காத்திருங்கள்.
வணக்கம் உங்களே. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. வீடியோவில் என்ன சொன்னார்ன்ற உங்களுக்கு வீடியோவில் வந்தவரையும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். அவர் வந்து ஒரு சில தகவலை சொல்லியிருக்கார். நாங்களும் அதை பார்த்தோம். அதுதான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கிறோம். நாங்களும் வந்து சந்திச்ச நாங்கள் தான் தலைவரை. பிள்ளை நல்லா இருக்கிற பொட்டம்மா எல்லாம் ஒன்றாக தான் இருக்கணும். அப்போ தலைவரோட விஷயம் என்னட்ட சொன்னார் என்னன்னு சொல்லி சொன்னால், அந்த இந்த City Tamil சேனல் நான் ஒவ்வொரு நாளும் பார்க்குறேன். நல்ல நல்ல வீடியோ எல்லாம் எடுத்தெடுத்து போடுறேன். முக்கியமாக ஃப்ரான்ஸ் செய்தியில் தான் போடுறேன். இந்த ஆட்கள் தான் கொஞ்சம் பார்க்க, ஃப்ரான்ஸ்காரங்க கொஞ்சம் பார்க்குறது குறைவாக கிடக்குது அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அப்போ நான் சொன்னேன், கொஞ்சம் வேலையாக இருக்குது, இனிமேட்டு கொஞ்சம் தெரியல, போக போக எல்லாம் வலிக்கு வருவினம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அவர் சொன்னார், மக்கள்கிட்ட அறிவிச்சு விடு, இந்த மாதிரி நாங்கள் இருக்கிறோம், உங்களோட சேனலில் பார்க்குறோம், அவையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கிறேன், தான் போட்டெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்களும் வந்து மக்கள், உலக தமிழர்கள், அதாவது ஃப்ரான்ஸ் தமிழர்களும் அதிகமாக சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி சொல்லிட சொல்லி சொன்னவர். சொல்லியிருக்கிறேன். மிச்சம் நீங்களே பார்த்துக்கொள்ளுங்கள். நன்றி.